Welcome to Jayanthi's Educare. இன்னைக்கு day eight, lesson eight, basic verbs, அதாவது தமிழில் வினை சொற்கள், நம்ம என்னென்ன செயல் செய்கிறோம் அப்படிங்கிற வார்த்தைகள், சொற்கள் பற்றி இன்னைக்கு பழகிக்கலாம். Welcome. இன்னைக்கு நம்ம வேர்ப்ஸ், இங்கிலீஷில் வேர்ப் அப்படின்னா வினைச்சொல், வினை சொற்கள். வினை சொற்கள்னா நம்ம செய்யக்கூடிய வேலைகளை பத்தி சொல்ற வார்த்தைகள் அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வை பத்தி சொல்ற வார்த்தைகள். இப்ப இந்த லிஸ்ட் நம்ம பழகிக்குவோம். ஈஸியான நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சொற்கள். ஈட் அப்படின்னா சாப்பிடு, ஈட். ட்ரிங்க் அப்படின்னா குடின்னு அர்த்தம். ஸ்லீப் அப்படின்னா தூங்கு. வெய்க் அப் அப்படின்னா எழுந்திரி, தூங்கிட்டு இருக்க எந்திரி அப்படின்னா வெய்க் அப். சிட் அப்படின்னா உட்கார். ஸ்டாண்ட் அப்படின்னா எந்திரிச்சு நில்லு. வாக் அப்படின்னா நட. ரன் ஓடு. ஜம்ப் குதி. ரீடு படி. ரைட் எழுது. டாக் பேசு. லிசன் அப்படின்னா கவனிச்சு கேளு. லுக் பாரு. சீயும் பார் தான், பார். டச் அப்படின்னா தொடு. திங்க் அப்படின்னா யோசிச்சு பாருன்னு அர்த்தம். ஹோல்டு அப்படின்னா இதை பிடி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் ஹோல்டு. லேர்ன் அப்படின்னா கத்துக்கோ, கற்றுக்கொள். டீச் அப்படின்னு சொல்லிக் கொடு, கற்றுக்கொடுன்னு அர்த்தம். டேக் அப்படின்னா எடு. கிவ் அப்படின்னா கொடு. ஓப்பன் திற. க்ளோஸ் அதை மூடுன்னு அர்த்தம். வாஷ் அப்படின்னா கழுவு. கிளீன் அப்படின்னா சுத்தம் செய். அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னா புரிஞ்சுக்கோ, கிரகிச்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம பழகிக்குவாங்க ஒரு லிஸ்டா. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல. அடிப்படையிலிருந்து போறதுனால உங்களுக்கு வேர்ட்ஸ் தந்துட்டே இருக்கேன். இதை எப்படி சென்டென்சஸாக பண்ணணும், எங்கெங்க எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நெக்ஸ்ட் கம்மிங் கிளாஸஸ்ல பார்க்கலாம். இப்போ இந்த வேர்ட்ஸ் மட்டும் சப்போஸ் சின்ன குழந்தைகளா இருந்தா ஸ்பெல்லிங்ஸோட ப்ரனன்சியேஷனோட பழகிக்கணும். ஓகேங்களா? Eat, drink, sleep, wake up, sit, stand, walk, run, jump, read, write, talk, listen, look, see, touch, think, hold, learn, teach, take, give, open, close, wash, clean, understand.
ட்ராப் அப்படின்னா கீழே விடு, என்ன அங்க கொண்டுட்டு போய் இறக்கி விடு. ட்ராப் the பால் அப்படின்னா அந்த பந்தை கீழே போடு அப்படின்னு அர்த்தம். ட்ராப். ஓகே, don't drop அப்படின்னா அதை விழ விட்டுறாத, பத்திரமா புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த don't drop அப்படின்னா தவற விடாத அப்படிங்கிறது. அப்ப டிராப்னா எதையாவது கீழே விடுறது, டிராப். பிரேக் உடைக்கிறது. ஃபிக்ஸ் ஏதாவது ஒண்ணு சரியில்லை, உடைஞ்சிருக்கு, அதை சரி செய்யறது, சீர் செய்யறதுக்கு பேரு ஃபிக்ஸு. கால் அழைக்கிறது. வெயிட் காத்துட்டு இருக்கிறது. ஹெல்ப் உதவி செய்யறது. ட்ரை முயற்சி பண்றது. ஸ்டார்ட் தொடங்குறது. ஸ்டாப் நிறுத்துறது. பிளே விளையாடுறது. கிரை அழுகிறது. லாஃப் சிரிக்கிறது. ஸ்மைல் புன்னகைக்கிறதுக்கு ஸ்மைல், புன்னகை செய்தல். ஃபர்கெட் மறந்து போறது. ஆஸ்க் கேட்கறது. ஆன்சர் பதில் சொல்றது. ஷோ அப்படின்னா எடுத்து காட்டுறது. ஹைடு மறைக்கிறது. ஃபைண்ட் கண்டுபிடிக்கிறது. லூஸ் அப்படின்னா இழக்கிறது. அப்ப don't lose அப்படின்னா இழந்தராத, பத்திரமா வச்சுக்கோன்னு அர்த்தம். I lost it அப்படின்னா நான் தொலைச்சிட்டேன்னு அர்த்தம். அப்போ லூஸ் அப்படின்னா இழக்கிறது, இழந்து விடுதல். பை அப்படின்னா பணம் கொடுத்து எதையாவது வாங்கினா பை. செல் அப்படின்னா விற்பனை செய்தல். பே அப்படின்னா பணம் செலுத்துதல், பே பண்றது. ரிசீவ் அப்படின்னா பெறுதல், வாங்கிக்கிறது. சென்ட் அப்படின்னா அனுப்புறது. திருப்பி ரிப்பீட் ஆயிடுச்சு. வெயிட் அப்படின்னா காத்திருக்கிறது. ரிமெம்பர் அப்படின்னா ஞாபகத்துல வச்சுக்கிறது, நினைச்சு ஞாபகமா வச்சுக்கிறது, remember. For pronunciation, drop, break, fix, call, wait, help, try, start, stop, play, cry, laugh, smile, forget, ask, answer, show, hide, find, lose, buy, sell, pay, receive, send, wait, remember. Run அப்படின்னா ஓடு. ஜம்ப் குதி. டான்ஸ் ஆடுறது. ஹேட் வெறுக்கிறது. த்ரோ எரியறது, தூக்கி எறியறது. கேட்ச் பிடிக்கிறது. புஷ் தள்ளுறது. புல் இழுக்கிறது. கேரி அப்படின்னா எதையாவது தூக்குறது. கட்டு அப்படின்னா வெட்டுறது, வெட்டு.
டை அப்படின்னா கட்டுறது, அன்டை அப்படின்னா கட்டினதை அவிழ்க்கிறது, சிங் பாடுதல், ஷவுட் கத்துறது, பெண்டு மடங்கிறது மடக்கிறது, ஸ்ட்ரெயிட்டன் அப்படின்னா நேராக்கிறது, ஸ்ட்ரெயிட் பண்றது, விஸ்பர் அப்படின்னா குசு குசுன்னு கிசு கிசுன்னு காது கிட்ட பேசுவாங்க இல்லைங்களா, அது வந்து விஸ்பர். ரிப்பேர் அப்படின்னா சரி செய்யறது, திங்க் யோசிக்கிறது, பிலீவ் நம்புறது, டவுட் சந்தேகிக்கிறது, அக்ரி அப்படின்னா ஒத்துக்கிறது, ரெஃப்யூஸ் அப்படின்னா மறுக்கிறது, முடியாது வேண்டான்னு சொல்றது, ஹெல்ப் உதவுறது, டிஸ்டர்ப் தொந்தரவு செய்யறது, என்ஜாய் அப்படின்னா மகிழ்ச்சி அடையிறது, சந்தோஷப்படுறது, ஃபியர் அப்படின்னா பயந்துக்கிறது, பயப்படுறது, கிரீட் அப்படின்னா வாழ்த்து தெரிவிக்கிறது, இன்வைட் அப்படின்னா அழைப்பு விடுக்கிறது, ஃபாலோ அப்படின்னா பின்தொடர்தல், லீடு அப்படின்னா முன்னேற்றி மற்றவங்களை கொண்டுட்டு போறது. அதனாலதான் லீடு பண்றவங்க பேரு லீடர்னு பேரு. வின் அப்படின்னா ஜெயிக்கிறது, ஃபினிஷ் அப்படின்னா முடிக்கிறது, லூஸ் அப்படின்னா தோல்வி அடையிறது. போன பேஜ்ல தொலைக்கிறது இழக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ ஒரு மேட்ச்ல தோல்வி அடைந்தோம் அப்படின்னா we lost the match அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ லூஸ் அப்படிங்கிறது தோல்வி அடைதல் அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ரெண்டு மூணு அர்த்தம் உண்டு. எப்படி எந்த சென்டென்ஸ்ல வருதுங்கிறத பொறுத்து பொருள் மாறுபடும். அது நம்ம லேட்டர் ஸ்டேஜஸ்ல பார்க்கலாம். இப்போ க்ரோ அப்படின்னா வளர்தல். நம்ம வளர்றதும் க்ரோ தான், நம்ம வளர்த்தினாலும் க்ரோ தான். வளர்த்தல் வளர்தல். ஷ்ரிங்க் அப்படின்னா சுருங்கிறது, பிகின் அப்படின்னா தொடங்கிறது, எண்ட் அப்படின்னா முடிக்கிறது. For pronunciation, think, believe, doubt, agree, refuse, help, disturb, enjoy, fear, greet, invite, follow, lead, win, finish, lose, grow, shrink, begin, end. இன்னைக்கு நம்ம தினம் தினம் யூஸ் பண்ணக்கூடிய அடிப்படையான வினை சொற்கள், என்னென்ன செயல் செய்யறோம் அப்படிங்கிற வார்த்தைகள் பழகியிருக்கோம். இனி அடுத்தடுத்த கிளாஸ்ல வெவ்வேறு வகையான சொற்கள் லிஸ்ட்டு உங்களுக்கு நான் தர்றேன். இந்த சொற்களை எல்லாம் நம்ம ஒரு ரெண்டு மூணு கிளாஸஸ் படிச்சுட்டு அடுத்து இதை எப்படி சென்டென்சஸ் வாக்கியங்கள்ல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பழகிக்குவோம். இந்த Jayanthi's Educare அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. Best wishes. Thanks a lot.